ஓம் சக்தி.
அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையே. இறைவன் திடமான மலை போல பெரிதும் ஓங்கி இருந்தாலும் அவன் மேல் அன்பு கொண்டவரின் கரத்தில் குறுகி அகப்படுவான். வானத்து அரசனுக்கு அரசராக இருந்தாலும் அன்பர் தம் உள்ளம் எனும் இல்லத்தில் குடி புகுபவன் அவன். பக்தர்களின் அன்பு என்னும் வலைக்குள் எளிதாக அகப்படும் பரம்பொருள் அவன். அன்பு கொண்டவர்களின் கரத்தில் அமுது போன்றவன். கருணை கடலானவன் அவன். அன்பெனும் குடத்திற்குள் ஒடுங்குபவன். உயிர் ஒளி வீசுகின்ற அறிவானவன். அன்பு என்கிற அணுவுக்குள் ஆற்றல் கொண்ட பேரொளியானவன். அந்த அன்புருவானவன் சர்வ மங்களம் பொருந்திய இறைவன். அவரிடம் அன்பு பாராட்டுவது தெய்வீக ஆற்றலை அடைவதற்கு சிறந்த வழியாகும். சீர்காழி தோணியப்பர் ஆலய குளத்தில் குளிக்கச் சென்ற தன் தந்தை நெடுநேரம் ஆகியும் காணாததால் குழந்தை சம்பந்தர் அழ, அதை பொறுக்க மாட்டாமல் உமையம்மை தோடுடைய செவியன் பெருமானுடன் வந்து உள அன்பு பெருக தன் கையினால் அமுதப்பால் கொடுத்து அவருடைய தேவார இசைப்பணியை துவக்கி வைத்ததை நாம் அறிவோம். அன்பு என்பது மிக உயர்ந்த மானிட பண்பு. அன்பு கொண்ட மனம் ஒழுக்கம் தவறுவதில்லை. தான் என்ற அகந்தை கொள்வதில்லை. தன்னை தாழ்த்தி கொண்டு பிறரை உயர்த்தும் பண்பிற்கான வித்துதான் அன்பு. கோடிக்கணக்கில் பொருளை சேர்க்க படாத பாடுபடும் மனிதன் அதனை சேர்த்துவிட்டு அனுபவிக்க தொடங்கும் பொழுது மன நோயையும் உடல் நோயையும் பெற்றுவிடுகிறான். இதன் பயன் என்ன? இதனை விட்டுவிட்டு இன்றைய மானிட ஜாதி வளர வேண்டுமானால் அதற்கு ஒரே வழிதான் உண்டு. புற உலகில் வாழ்வது போல மனிதன் அக உலகிலும் மனத்தால் வாழ பழகிக் கொள்ள வேண்டும். அது எப்படி முடியும்? புற வாழ்க்கை வளம் பெற செல்வம் தேவைப்படுவது போல அக வாழ்க்கை வளம் பெற ஒரு குறிக்கோள் வேண்டும். அந்த குறிக்கோளும் ஆன்மீகம் பற்றியதாக இருத்தல் வேண்டும். அப்பொழுதுதான் மனிதனுடைய வாழ்வு முழுத்தன்மை பெற்றதாக இருக்க முடியும். முழு வாழ்க்கை வாழ வேண்டுமாயின் பொருள் சேர்த்து இந்த உலகில் நன்றாக வாழ்வதுடன் மனத்தில் அமைதியை பெற்றும் வாழ முற்பட வேண்டும். அந்த அமைதியை நாடி எங்கே செல்வது? பொருள் தேடுவது போல அமைதியை வெளியில் சென்று தேட முடியாது. அவரவர் மனத்தினுள்ளே தான் அதனை தேட முடியும். ஆன்மீக வாழ்க்கை வாழ முற்பட்டால்தான் அக அமைதி கிட்டும். நற்சிந்தனை, பிறருக்கு தீங்கு செய்யாமை, உயிர்களிடத்து அன்பு என்பவற்றுடன் இறையன்பும் கலந்து ஒன்றாகும் பொழுது அது ஆன்மீக வாழ்க்கை எனப்படும். இறையன்பு இல்லாமல் பிற நற்பண்புகளை வளர்த்து கொள்ளக்கூடாதா என்ற கேள்வி தோன்றலாம். என்னதான் ஒருவன் நற்பண்புகளை வளர்த்தாலும் இறை அன்பு என்ற அடிப்படை இல்லையானால் அந்த நற்பண்புகள் நிலை பெற மாட்டா. ஆன்மீகத்தில் திளைத்த பெரியோர்கள் அனைவரும் இறையன்பில் மிக அழுத்தமாக நின்றனர். அவர்களுடைய நற்பண்புகளுக்கு சோதனை வந்த பொழுதெல்லாம் அவர்களுடைய இறை அன்பே அவர்களை காப்பாற்றியது என்பதை அறிய முடிகிறது. ஆக்கவும் அழிக்கவும் வல்லமை பெற்றிருந்த இப்பெரியோர்கள் தமக்கு துன்பம் செய்தவர்களை கூட அழிக்காமல் அத்துன்பத்தை பொறுத்து கொண்டு நன்மையை செய்தனர் என்றால் அது எவ்வாறு முடிந்தது? ஆம், அவர்கள் கொண்டிருந்த ஆழமான இறையன்பே அவர்களை ஆன்மீகத்தில் திளைக்கச் செய்ததுடன் பிற உயிர்களிடத்தில் நீங்கா அன்பு செய்யுமாறு செய்தது. இப்பெரியோர்களின் வாழ்வு முழு வாழ்வாகும். ஓம் சக்தி. போகக்கூடாத இடத்திற்கு போக வேண்டும் என்று நினைப்பதும், செய்யக்கூடாத செயலை செய்ய வேண்டும் என்று நினைப்பதும், உண்ணக்கூடாத உணவை உண்ண வேண்டும் என்று நினைப்பதும் ஏன்? மன உறுதி இல்லாமையே காரணம். மனிதனின் ஆன்மா மனம் என்ற கடிவாளத்தை பிடித்து இழுத்தால்தான் மனக்கட்டுப்பாடு வரும். மனிதன் தன்னை தானே உருவாக்கிக் கொள்வதற்கு மனதில் எழும் ஆசைகளே காரணம். மனிதன் ஆன்ம உணர்ச்சியினால் தெய்வத்திற்கு ஒரு உருவம் கொடுத்து சிலையாக வடிக்கிறான். ஆன்மா தான் சிலை வடிவில் அங்கே மௌனமாக குடியிருக்கிறது. சிலை பேசுமா என்று நினைக்கிறீர்கள். அந்த சிலை இருந்த இடத்தில் இருந்து கொண்டு வருகிறவர் போகிறவர்கள் எல்லோரையும் பார்த்து அவரவர்களின் உண்மை கதைகளை எடுத்துச் சொல்ல ஆரம்பித்தால் என்ன ஆகும்? நானும் இங்கே அந்த சிலை போலத்தான் நீங்கள் செய்கிற எல்லாவற்றையும் பார்த்து கொண்டு வெளியில் சொல்லாமல் விழுங்கிக் கொண்டிருக்கிறேன். நல்ல அறிவுரைகள் வாய் வழியாகவும் நுழையும், செவி வழியாகவும் நுழையும், ஆன்மா வழியாகவும் உள்ளே நுழையும். வாய் வழியாகவும் செவி வழியாகவும் கேட்பதெல்லாம் உள்ளே பதிந்து விடுவதில்லை. ஆன்மா வழியாக உள்ளே நுழைந்தால்தான் பசுமரத்தாணி போல பதியும். அவ்வாறு நுழைந்தால்தான் அமைதியும் கிடைக்கும். ஆன்மா என்னும் பாத்திரத்தை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். உங்கள் மனத்தில் எப்போதும் ஆன்மீக அலைகளே எழுந்தபடி இருக்க வேண்டும். வாழ்க்கை வசதி, பந்த பாசம், குழந்தைகள் என்கிற ஆசை அலைகளே தோன்றியபடி இருந்தால் ஆன்ம அலைகள் எடுபடுவது இல்லை. ஊருக்கு ஒரு ஆன்மீகவாதியும் வீட்டிற்கு ஒரு ஆன்மீகவாதியும் உருவானால் மட்டும் போதாது. எல்லோருமே ஆன்மீகவாதியாக மாறினால்தான் நாட்டில் அமைதி கிடைக்கும். இரண்டு மனங்களும் ஒன்றுபட்டால்தான் அமைதி கிடைக்கும். நாளைய உலகம் ஆன்மீக உலகம் என்று ஆரம்பத்திலிருந்தே சொல்லி வருகிறேன். அதற்கு ஏற்ற சூழ்நிலைகளையும் வளர்ச்சி பணிகளையும் நீங்கள் திட்டமிட்டு செய்ய வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe.
Om Shakti.